Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சாட்டர்டே Routine vlog தான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, time management tips உம் நம்ம சின்ன சின்ன சில விஷயங்கள் வந்து யோசிச்சு பண்ணோம்னாலே நமக்கு வந்து நிறைய டைம் வந்து சேவ் ஆகும். மெயினாக குக்கிங்கில் வந்து இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ நமக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து டைம் எடுக்காமல் டக்குன்னு வந்து வேலையை முடிக்க இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் எந்திரிச்சோடனே வந்து சாட்டர்டே வந்து ஹஸ்பண்டுக்கும் லீவு, பசங்களுக்கும் லீவு. ஸோ அதனால கொஞ்சம் வந்து வேறு கார்டனிங்கில் வந்து கொஞ்சம் வேலையை வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆரம்பிக்கலான்றதுக்காக வந்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து செடி வளர்க்குறது வந்து ரொம்பவே பிடிக்கும். செடி வளர்க்குறது வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு நாளுக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து அது இலை கீழெல்லாம் ஏதாவது பூச்சி வந்திருக்கான்னு சொல்லி வந்து பார்க்கணும். அது இங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி வெள்ளை பூச்சி மாதிரி வரும், இலைக்கு கீழே தான் வரும். நம்ம கொஞ்சம் கவனிக்காமல் விட்டால் அந்த இலைய செடி எல்லாத்தையுமே வந்து அப்படியே நாஸ்தி பண்ணிவிட்டு அதை செடியே வேஸ்ட் ஆகிற மாதிரி ஆயிரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ் தான். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கட் பண்ணிட்டு வந்து ஃபுல்லாக வந்து வச்சு விட்டது வந்து ஃபுல் மொட்டாக வந்திருக்கு. ஆக்சுவலாக அது என்ன கலர்னே தெரில. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா நான் வந்து இது வந்து வச்சுருக்கேன். ஸோ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். உங்களில் வந்து யாருக்கெல்லாம் வந்து செடி வந்து வளர்க்குறது வந்து ரொம்பவே பிடிக்குன்றது வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ காலையில் டிஃபன் வேலை வந்து கொஞ்சம் வந்து லேட்டாக தான் எல்லாருமே எந்திரிப்பாங்க. அதனால் எனக்கு வந்து மற்ற நாள் வந்து முழிப்பு வருதோ இல்லையோ, சாட்டர்டேனாலே வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்து முழிப்பு வந்துடும். ஸோ அந்த டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சொல்லி இட்லி பொடிக்கு வந்து நல்லா கொஞ்சம் வறுத்து வந்து நம்ம அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வறுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களில் யாருக்கெல்லாம் வந்து சாட்டர்டே இந்த மாதிரி சண்டே டயத்தில் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து முழிப்பு வந்துரும்ன்றது வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து எப்போவுமே இட்லி பொடிக்கு வந்து இந்த எள்ளு, கருப்பு எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து ஒரு கையில் வந்து வறுத்து வந்து போடுவேன். அதே மாதிரி நான் உளுந்து வந்து நார்மலாக ஒயிட் உளுந்தை விட இந்த மாதிரி கருப்பு உளுந்து வந்து உடச்சதை நீங்கள் வந்து வாங்கி வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா பொடி வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து டேஸ்ட்டாக வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வெள்ளைப்பூடும் நல்லா அந்த லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வறுத்துட்டு வந்து பவுட்ரு பண்ணிட்டோம்னா பொடி வந்து நல்லா வாசமாக இருக்கும். அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வந்து வராது. கொஞ்சம் சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. பொடியை வந்து அரைக்கிற வேலை வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி பொடியை வந்து நமக்கு டைம் கிடைக்கிறப்போ வந்து அரைச்சி வச்சிட்டோம்னாலே நமக்கு ஏதாவது சட்னி இல்லை கம்மியாக இருக்குன்ற டயத்தில் டக்குன்னு நமக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உளுந்தில் வந்து முழுசு முழுசாக உளுந்து போடுறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த கருப்பு உளுந்தில். ஆனால் எனக்கு வந்து அது எந்த அளவு கரெக்டாக ரோஸ்ட் ஆயிடுச்சான்றது வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குங்கிறதுக்காக நான் உடச்சமாக இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த கருப்பு உளுந்து தான் வந்து வாங்கி வந்து அரைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். கொஞ்சம் போல் வந்து சட்னி அரைக்கணும். ஸோ அதுக்கு வந்து நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன டக்குன்னு அரைக்கக்கூடிய சட்னி என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த எள்ளு சட்னி தான். ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து எள்ளை நல்லா எண்ணெயில் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு வரமிளகா, ரெண்டு வெள்ளைப்பூடு, உப்பு, கொஞ்சம் புளி நல்லா வந்து இதோட வந்து துருகுன தேங்காவும் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம அரைச்சிட்டோம்னா எள்ளு சட்னி வந்து ரெடி ஆயிரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை சட்னி தான். நான் நைட்டே வந்து கடலை சட்னி வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இது வந்து தேங்காய் வந்து போடாமல் நம்ம அரைக்கிறனால வந்து ஒன்றுமே ஆகாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இட்லிக்கு வந்து காலையில் வந்து கடலை சட்னி, சாம்பார், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போல் வந்து எள்ளு சட்னி வந்து அரைக்கணும். ஸோ இட்லிக்கு வந்து ஒரு மூணு வகையான சட்னி, சாம்பார் அந்த மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிக்கும். ஹஸ்பண்ட்க்கும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வந்து காலையில் உட்காந்து என்னால் வந்து ஒரு ரெண்டு சட்னி வச்சுட்டு சாம்பார்லாம் பண்ண முடியாதுன்றனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மொதல் நாளே வந்து கடலை சட்னி வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து எள்ளு சட்னி வந்து அரைச்சேன். நேற்று வந்து ஃப்ரைடேனால கொஞ்சம் சாம்பார் வந்து எக்ஸ்ட்ரா வச்சது வந்து இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து வச்சுட்டு இட்லிக்கு வந்து இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம செய்கிற வேலையிலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எதெல்லாம் வந்து நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷனாக வந்து பண்ண முடியும், கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ண முடியுன்ற மாதிரி நம்ம யோசிச்சு பண்ணாலே நமக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்றதும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நமக்கு வந்து வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். சில பேர் வீட்டில் வந்து சாப்பாடுக்கு வந்து பெருசாக வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சும்மா வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டா போதுன்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் சில பேர் வீட்டில் வந்து கொஞ்சம் வகை வகையாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும், வெரைட்டியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டா தான் நமக்கு வந்து வேலை வந்து முடியும். ஏன்னா காலையில் கடலை சட்னி அரைக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் மொதல் நாளே கொஞ்சம் அரைச்சி வச்சிட்டோம்னா வேலை வந்து ஈஸியாக முடியுன்றக்காக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை தான். ஸோ வல்லாரைக்கீரை வந்து நான் ஒரு நாலு தொட்டியில் வந்து வச்சுருக்கேங்க. ரெண்டு தொட்டியில் இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி கட் பண்ணி வந்து நான் கவரில் போட்டு வச்சுட்டேன்னா அது வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ வந்து க்ளீன் பண்ணி வந்து வச்சுக்கணும். இந்த கீரையை வந்து நாலு தொட்டியில் வச்சுருக்கிறது ஃபஸ்ட்டு ரெண்டு தொட்டியில் இருக்கிறத மட்டும் நான் கட் பண்ணி வந்து எடுத்துக்குவேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் வந்து நான் நம்ம எல்லாம் வந்து யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அடுத்து அந்த ரெண்டு தொட்டியில் இருக்கிறத கட் பண்ணேன்னா ஆல்ரெடி கட் பண்ணி விட்டுருக்கிறது வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம மாற்றி மாற்றி வந்து நான் கட் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து டிஃபன் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடியில் வந்து நல்லா வந்து வெயில் அடிச்சிச்சு. நிறைய பேர் வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வர்றதே கிடையாது. வெயில வந்தாலே நம்ம வந்து கருப்பாயிருவோம் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வர்றதே இல்லை. ஆனால் வந்து நம்ம காலையில் வெயில வந்து நல்லா வந்து நமக்கு விட்டமின் டி கிடைக்குங்க. விட்டமின் டி கிடைச்சா தான் நம்ம வந்து எந்த வேலை செஞ்சாலும் சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு வந்து அந்த மூட் ஸ்விங் வரும் பார்த்திங்களா நிறைய பேர்த்துக்கு. ஸோ அந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணணுன்னா அந்த மாதிரி வந்து விட்டமின் டி கிடைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் டெய்லி நம்ம வந்து சன்லைட்டில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். சில பேர் வீட்டில் வந்து வெயிலே வந்து வராது. ஸோ அவங்க என்ன பண்ணணும், பக்கத்தில் எங்கேயாவது கடைக்கு இந்த மாதிரிலாம் வெளியே போகிற டயத்தை வந்து அந்த டைம் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ச விட்டமின் டியும் வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும். நல்லா வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து ஃபீல் ஆவீங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ரெண்டு தொட்டிலையும் வந்து கீரை தான், பொன்னாங்கண்ணி கீரை தான் வச்சுருக்கேன். ஸோ அது நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த புல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது தேவையில்லாத செடியெல்லாம் வந்து வளர்ந்துருந்துச்சு. ஸோ ஓகே, அதெல்லாம் வந்து இந்த வெயிலில் வந்து உட்காந்துட்டே நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி கீரை தான். நான் வந்து ஆன்லைனில் தான் வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து நான் அந்த மாதிரி வச்சு விட்டதும் வந்து வந்திருக்கு. கரிசலாங்கண்ணி கீரை வந்து ஈரலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்மளோட லிவர் வந்து நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு, டிடாக்ஸிஃபை பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அது வந்து ஓகே தொட்டியில் வந்து வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அட்லீஸ்ட் மூலிகை மருத்துவ குணம் உள்ள அந்த செடிகளை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்லேயும் பெருசாக செடிலாம் இல்லைன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நல்ல மருத்துவ குணங்கள் உள்ள செடிகளையாவது வீட்டில் வந்து வளர்க்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மத்தியானத்துக்கு வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, இந்த வல்லாரைக்கீரையை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பருப்பு கடையில் மாதிரி வந்து பண்ணிட்டேன். அப்புறம் வந்து வேக வச்ச வந்து முட்டை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி இந்த காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த பாசிப்பருப்பு கடைகளுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் போல் வந்து ரசமும் நேற்று வச்சது வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து எந்த வேலை வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நிறையா வேலை எடுக்குமோ அடுத்து வந்து கொஞ்சம் சிம்பிளான ஒரு சைட் டிஷ் வந்து பண்ணிக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து மெயினாக சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கு வந்து செய்யறதுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறது. பசங்க வந்து பெருசாக வந்து நம்ம அளவுக்கு வந்து செய்யலைனா கூட ஏன் எப்படி பண்ணியிருக்க அப்படி பண்ணியிருக்கேன்னு திட்டாமல் அவங்க எப்படி பண்ணாலும் பரவாயில்ல பண்ணால் போதுன்ற மாதிரி நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறப்போ அவங்களும் அதை வந்து கற்றுக்குவாங்க, இன்ட்ரெஸ்ட்டாகவும் வந்து செய்வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறப்போ நமக்கு நிறைய டைமும் சேவ் ஆகும். நம்ம அதுக்கு வந்து அந்த டயத்தை வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.